தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய கட்டுப்பாட்டில் உள்ள கோவை நேரு ஸ்டேடிய வணிக வளாக கடைகள் இரண்டு கோடியே எண்பத்து நான்கு லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக வழக்கறிஞர் லோகநாதனுடன் செய்தியாளர் சுரேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் கட்டுப்பாட்டில் கோவையில் நேரு ஸ்டேடியம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஸ்டேடியத்துக்கு உட்பட்ட கடைகளில் வாடகை பாக்கி இரண்டு கோடியே எண்பத்தி நான்கு லட்சமாக இருப்பதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் பெறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அந்த தகவலை பெற்ற சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான லோகநாதன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், இந்த தகவலின் அடிப்படையில் இப்போ என்ன கிடைக்கப்பட்டிருக்கிறது, இதனால என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும்னு அறிவுறுத்தல் வந்திருக்கு சார்?
இந்த நேரு ஸ்டேடியத்தை ஒட்டிய அந்த வணிக வளாக கடைகள் ஒரு ஐம்பத்தி ஏழு கடைகள் மொத்தமாக இருக்குது. இந்த கடைகளில் வந்து நான் ஒரு கடந்த ஒரு பத்து வருடமாக இந்த வாடகை சம்பந்தமான பல பிரச்சனைகளை வந்து நாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நான் கடந்த பத்து வருடமாகவே இதுக்காக போராடிட்டு இருக்கோம். இதில் என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு தகவல் உரிமை சட்டத்தில் வந்து நான் வந்து மனு செய்கிறேன், எவ்வளோ கடைகள் வாடகை பாக்கி அப்படின்னு. அப்போ இவங்க த மேம்பாட்டு வாரியம் கொடுத்த தகவலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபா அரியர்ஸ் அப்படின்னு அவங்க தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களாக வாடகையே இவங்க உயர்த்தாமல் ஒரே வாடகையை தொடர்ந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாடகை பாக்கி தொடர்ந்து பேலன்ஸ் வச்சுருக்காங்க. நீண்ட கால போராட்டம் ரிட்டெல்லாம் போட்டு அதுக்கு பிற்பாடு வந்ததில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் பிடபிள்யூ வந்து ஃபிக்ஸ் பண்ணதில் பதினேழு லட்ச ரூபா, அதாவது ஒம்பது லட்ச ரூபாயிலிருந்து பதினேழு லட்ச ரூபாக அதிகமாகிருக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபா இந்த வாடகையை செலுத்தாமல் எல்லாருமே இல தொடர்ந்து வாடகையை பெண்டிங் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நான் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் இங்கே கேட்குறோம், தகவல் கொடுக்குறதில்ல. அப்புறம் வந்து தகவல் ஆணையத்துக்கிட்ட போகிறோம். தகவல் ஆணையம் வந்து கடைசியாக வந்து அவங்க கேட்ட தகவலை கொடுக்க சொல்லி இவர் தகவல் ஆணையர் பிரியகுமார் வந்து ஒரு உத்தரவு போட்டார். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்ச ரூபா வாடகை நிலுவைத் தொகை இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம், அந்த கோப்டெக்ஸ் நிறுவனம் எப்போ அந்த இட கடைக்கு வாடகைக்கு வந்தாங்களோ அப்போ இருந்து கொடுத்த மாதிரியே தெரியல. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிங்கிறது ஒரு பெரிய தொகை. இது வந்து என்ன அரசாங்கம், அரசாங்க நிறுவனம் இன்னொரு அரசாங்க நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டிய வாடகையே செலுத்தாமல் இருக்கும் பொழுது இது இந்த ரெண்டு கோடி எண்பத்தி நாலு லட்ச ரூபாங்கிறது மிகப்பெரிய தொகை. இந்த தொகையை வந்து கண்டிப்பாக வசூல் பண்ணி, உடனடியாக வசூல் பண்ணி இது பண்ணி இதை வந்து விளையாட்டு மேம்பாட்டுக்காக அதை செலவு பண்ணணும். அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாய்லெட் கிடையாது, ஹாஸ்டல் இருக்குது. ஆக்சுவலாக அந்த மாணவர்கள் விளையாட்டில் தனித்திற தனித்திறமை கொண்ட மாணவர்களுக்கு அங்கேயே தங்கி பயிற்சி பண்ணுறதுக்கான ஒரு இது இருக்குது. அவங்களுக்கு போதுமான வசதி கிடையாது, அவங்களுக்கு போதுமான சுகாதாரமான உணவு கிடையாது, சுகாதாரமான இந்த டாய்லெட் வசதி கிடையாது. அதே போல் இது மாதிரி வசதிகளை உருவாக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுக்காகத்தான் இதை பண்ணணும்.
விளையாட்டுத்துறைங்கிறது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த நேரு ஸ்டேடியம் கூட அவரோட துறைக்கு உட்பட்டது தான். எப்போவாவது அவர் வந்து இதை வந்து பார்வையிட்டிருக்காரா? இதன் மூலம் கிடைக்கக்கூடிய வாடகை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நேரு ஸ்டேடியத்தை வந்து புனரமைக்கிறதுக்கும் அங்கே வரக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தரக்கு தான் பயன்படுத்துறதுக்கு போதுமானதாக இருக்கும், அதிகமாகவும் இருக்கும். அந்த பணிகள்லாம் ஏன் முறையாக செயலின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து அவருடைய பொறுப்பு விளையாட்டுத்துறையை வந்து அவருடைய பொறுப்பில் தான் அந்த இருக்குது. எனக்கு நினைவு தெரிந்து இந்த ஸ்டேடியத்தை வந்து சுற்றி பார்த்து இந்த ஸ்டேடியத்திற்கு என்னென்ன வசதிகள் தேவை, இது எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்துகிற மாதிரி எனக்கு நினைவு இல்லை. எதிர்கால சந்ததியினர் குறித்த ஒரு துறையை வைத்திருக்கிறார். அவர் அதை தன்னுடைய சாதனையாகவும் சொல்கிறாரு. மாணவர்கள் தான் எதிர்காலத்தை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு இன்னும் இந்த இதுக்கான எந்த விதமான முன்னெடுப்பும் எடுக்காதனா எடுக்கலை. அது வந்து மிகப்பெரிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நேரு ஸ்டேடியம் வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இல்லை, நிறைய ப்ரைவேட்டு கேம்ஸ் அசோசியேஷன் சைடில் போயிடுது. இதனால வந்து ஏழை எளிய விளையாட்டு வீரர்கள் பாதிக்கப்படுறதாலும் ஒரு தகவல் இருக்குது. அதை பற்றி உங்களோட தகவல்.
நேரு ஸ்டேடியத்துக்கு இன்சைடில் ஒரு ஃபுட்பால் மைதானம் இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு என்னுடைய நினைவு தெரிஞ்சு ஒரு பத்து வருடங்கள் அந்த டைமுக்குள்ளே வந்து ஒரு தனியார் ஃபுட்பால் கிளப்புக்கு வந்து இதை லீஸ்க்கு மாதிரி விட்டுருந்தாங்க ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லை, வருடந்தோறும் இருபத்தைந்து கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கக்கூடிய இருபத்தைந்து குழந்தைகளை நாங்கள் தத்தெடுத்து அவங்களுக்கு ஃபுட்பால் ட்ரைனிங் பண்ணுவோம், அவங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல ரெண்டு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு உத்தரவாதத்தை நம்பி தான் வந்து அந்த மின் கம்பத்தை வந்து போட்டு கொடுத்தாங்க. அது அரசாங்க நிதியிலிருந்து, அதை ஸ்மார்ட் சிட்டியில் வந்து ஆரம்பத்திலேயே இதை பண்ணி கொடுத்தாங்க ஆக்சுவலாக அஞ்சு கோடி ரூபா மதிப்பில். ஆனால் இந்த ரெண்டு உத்தரவாதமும் அந்த தனியார் கிளப்பால் வந்து நிறைவேற்ற முடியல. ஸ்டேடியத்தினுடைய அதிக பகுதியை அதிக பகுதியை பரப்பளவை வந்து வாடகைக்கு, அதாவது லீஸுக்கு எடுத்த ஒருத்தருக்கு எந்த விதமான பணமும் கொடுக்கல. அதனால் எந்த அரசாங்கத்துக்கும் வருமானம் கிடையாது, மாணவர்களுக்கும் வருமானம் கிடையும் போது இது கண்டிப்பாக இது இந்த சம்மந்தப்பட்ட அந்த சமயத்தில் அந்த தனியார் நிறுவனத்துக்கு தாரை வார்த்தக்கூடிய அதிகாரிகளையும் இதை கண்டுபிடிச்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
நிலுவைத் தொகையை உடனடியாக வசூலித்து நேரு ஸ்டேடியத்தினுடைய புனரமைப்புக்கும் அங்கு வரக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கும் அங்கு தங்கியுள்ள மாணவ மாணவிகளுக்கும் பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர் லோகநாதனின் கோரிக்கையாக இருக்கிறது. Tamiljanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் கோவையிலிருந்து சுரேஷ்குமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.